Hi hello welcome to L M K U family vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கலசக்கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு ஒயர் கட்டு, ஸ்கேலு, கத்திரிக்கோல். நம்ம என்ன கலர் எடுத்துருக்கணும்னா ப்ளூ வித் எல்லோ. இப்போ கட் பண்ண போகிறோம். இதுக்கு மொத்தம் முப்பது ஒயர் தேவை. அது வந்து இருபத்தி நாலாவும் ஆறாவும் பிரிச்சுக்கிறோம். ஆறு வந்து எட்டு அடியும் இருபத்தி நாலு ஒயர் வந்து ஏழு அடியும் கட் பண்ண போகிறோம். ஆ இப்போ வந்து ஆறு ஒயர் வந்து எட்டு அடி கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த பக்கமும் நாலு, மொத்தம் எட்டு அடி வந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். மொத்தமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒன்று ஒன்றா கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசுனால ஒன்று ஒன்றாவே கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ப்ளூ கலர் வந்து ஆறு ஒயராகவும் இர எல்லோ கலர் வந்து இருபத்தி நாலு ஒயராகவும் எடுத்துருக்குறோம். இந்த ஆறு ஒயர் கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், இருங்க. இப்போ வந்து ஆறு ஒயர் வந்துடுச்சு. இது வந்து ரெண்டு ரெண்டாக நாட் பண் போடணும். ரெண்டு ஒயர் கரெக்டாக பாதியில் வந்து ஒன்றா சேர்த்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணணும், நாட் போடணும். இப்படி கரெக்டாக சமமாக எடுத்து நாட் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும், இல்லைன்னா அளவு மாறும். இந்த மாதிரி சுற்றி தான் நாட்லாம் போடணும். இந்த மாதிரி ஆறு ஒயரையும் ஒன் மொத்தம் ஜாயின் பண்ணால் மூணு ஒயர் வரும். அந்த மாதிரி நாட் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ரெண்டாவது நாட் போட்டாச்சு, மூணாவது not last not இதுதான்.
இந்த மூணு நாட்டையும் இப்போ திரும்ப வந்து ஜாயின் பண்ணால் தான் நம்மளுக்கு கலசக்கூடையோட ஒரு பாகம் வரும். இந்த நாட்டும் இந்த நாட்டும் ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணணும். மொத்தம் மூணு நாட்டையும் ஒன்றா வட்டமாக ஆக்கணும். எந்த பக்கம் வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் ஒயர் ஜாயின் பண்ணால் அந்த வட்டம் வந்துடும். இந்த மாதிரி சுற்றி இந்த நாட்டு ஒயரும் இந்த நாட்டு ஒயரும் ஒன்று ஒன்று சுற்றி ஜாயின் பண்ணிட்டா ஒரு நாட்டு வரும். அந்த நாட்டால் வந்து இது ரெண்டும் ஜாயின் ஆகிடும். அடுத்த இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒயருக்கு ஜாயின் பண்ணால் அடுத்த நாட்டு ஒயர் ஜாயின் பண்ணாலும் வந்துடும். மொத்தம் இந்த மாதிரி ஆறு நாட்டு வரும். இந்த மாதிரி ஆறு நாட்டு இப்போ வந்து போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்து இதை வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு வரும். திரும்ப அதே ஆறு நாட்டு தான் வரும். இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஜாயின் பண்ணணும். மாற்றி ஜாயின் பண்ணிங்கன்னா வராது. கரெக்டாக அது அந்தந்த சைடு அந்தந்த ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஜாயின் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிற ஒயர் நாட்டோடு ஜாயின் பண்ணிங்கன்னா வேறு மாதிரி டிசைனில் வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணிக்கணும். இதுவும் ஆறு நாட் தான் வரும் நம்மளுக்கு. ஆறு ஒயர் கட் பண்ணிங்கன்னா எல்லா சைடுமும் ஆறு நாட் தான் வரும். இப்போ நம்ம வந்து அஞ்சாவது நாட் போட்டுன்னுக்குறோம். ஆறாவது நாட்டு இது போட போகிறேன். இதான் லாஸ்ட்டு நாட்டு. இப்போ வந்து இது வந்து அடிப்பக்கம் கலசக்குடையோட அடிப்பக்கம் வந்து ஜாயின் ஆகிடும். நடுவில் வந்து ஆறு அருங்கோணம் மாதிரி ஓட்டை இருக்கும். அந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டு. அடுத்து வந்து இருபத்தி நாலு ஒயருக்கு வந்து ஏழு அடி ஏழு அடியே கட் பண்ண போகிறோம். ஒழுங்காக கட் பண்ணோம், இல்லைன்னா அளவு மாறிடும்.
திரும்ப சொல்கிறேன், ஆறு அடி வந் ஆறு ஒயர் வந்து எட்டு அடி, இருபத்தி நாலு ஒயர் வந்து ஏழு அடி. இப்போ வந்து ஏழு அடி வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஏழு அடிக்கு வந்து நம்ம அளவு எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு, கையில் இருக்கிறதோட நாலு. இந்த சைடு வந்து ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் ஏழு அடி வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து இருபத்தி நாலு ஒயராக நம்ம வந்து எடுத்து கட் பண்ணிக்கணும். எட்டு அடி வந்து ஆறு ஒயரும், இருபத்தி நாலு ஒயர் வந்து ஏழு அடி கட் பண்ணிக்கணும். நீங்கள் மாற்றி கூட எல்லோ கலர் ஆறு ஒயரும் ப்ளூ கலர் வந்து இருபத்தி நாலு ஒயரும் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் ஒரு கலச கூடையும் இதே மாதிரி தான் வரும், பூஜை கூடையும் இதே மாதிரி தான் வரும். இப்போ வந்து இந்த மாதிரி கரெக்டான அளவில் தான் ஏழு அடி எடுக்கணும். கம்மியாயிடுச்சுன்னா கூட வந்து சைஸ் வந்து சின்னதாகிடும். ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்து மூணு மூணாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து முடிச்சிடும். அதாவது நாலு தடவை பண்ணிங்கன்னா இருபத்தி நாலு ஒயர் வந்துடும். நாலாறு இருபத்தி நாலு. அதுவும் அதே மாதிரி கரெக்டான அளவில் பாதியில் வந்து நாட் போடணும். ஆறு ஒயருக்கு எப்படி நாட் போட்டோமோ அதே மாதிரி தான் இதுவும் நாட் போடணும். இப்போ வந்து நம்ம ஆறு ஒயர் ஜாயின் பண்ணல, அதில் ஆறு நாட் இருக்குது. ஆறு நாட் இருந்தால் உள்ளேயும் அருங்கோணம் தெரியும். அந்த மாதிரி அருங்கோணமும் தெரியணும், ஆறு நாட்டும் தெரியணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரே நாட்டிலேருந்து வர ரெண்டு ஒயர் தான் எடுக்கணும். நீங்கள் தனித்தனியாக இருக்கிற ரெண்டு ஒயர் எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டிசைன் தெரியாது. இப்போ வந்து நம்ம கட் பண்ண இருபத்தி நாலு ஒயரை வந்து எடுத்து இந்த பக்கம் நாட்டு சுற்றி இதை இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்காக எடுத்துகிட்டு வந்து நம்ம எப்பவுமே போடுற மாதிரி நாட் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடு வந்து எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டோமா, லெஃப்ட் சைடில் ரெண்டு பூ, ரைட் சைடில் ரெண்டு பூ வரும். இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு பூ போட்டாச்சு, ரைட் சைடுக்கு போகிறோம். ரைட் சைடு வந்து இப்போ ஒரு பூ போட்டுக்கிறோம். அதே மாதிரி சுற்றி அதே மாதிரி நாட்டும் போட்டுக்கிறோம். இப்போ திரும்ப லெஃப்ட் சைடுக்கு போகிறோம். இப்போ வந்து ரைட்டும் லெஃப்ட்டும் ஒரு ஒரு பூ போட்டாச்சு. இப்போ வந்து திரும்ப லெஃப்டில் ஒரு பூ போட போகிறோம். இப்போ வந்து இதில் மொத்தம் அஞ்சு நாட் வரும். இப்போ வந்து நம்ம வந்து மூணாவது நாட் போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து லெஃப்ட் சைடு ரெண்டு, ரைட் சைடு ரெண்டு, ரெண்டு ஒயரும் ஜாயின் ஆகி ஒரு நாட் வரும். இப்போ வந்து திரும்ப நம்ம வந்து ரைட் சைடு போயிட்டோம். ரைட் சைடு வந்து ஒரு நாட் போட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம ரைட் சைடு வந்து நாட் போட்டுன்னு இருக்கிறோமா. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணி, அதாவது இந்த ஆறு நாட்லேருந்து வந்து திரும்ப அந்த மாதிரி ரெண்டு நாட் வரும். இந்த ஆறு ஒயர் வந்து இந்த மாதிரி நாட் நாட்டாக தான் போகுமே தவிர இந்த எல்லோ கலர் ஒயர் மாதிரி தனியாக போயிடாது. இப்போ வந்து திரும்ப ப்ளூ கலர் அதே மாதிரி நாட்டாக மாறிடுச்சு. கீழேயும் அதே மாதிரி நாட் வந்துடும், திரும்ப மேலேயும் அதே மாதிரி நாட்டு. அடுத்தது வந்து அதுக்கு மேல் பக்கமே எடுத்து திரும்ப அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஒரு நாட் போட்டுக்கலாம். திரும்ப அந்த பக்கம் சுற்றி இப்போ வந்து அந்த ஒரு நாட் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் அஞ்சு நாட் தான் வரும். ரைட் சைடு ரெண்டு, லெஃப்ட் சைடில் ரெண்டு, மேலே ஒன்று. அந்த ப்ளூ கலர் வந்து பிரிஞ்சு போகாது, அதுலேயே தான் தொடர்ச்சியாக வரும். இப்போ வந்து ரைட் சைடு வந்து ஒரு நாட் போட போகிறோம். இப்போ வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு நாட் போட்டாச்சு, ரைட் சைடு வந்து ஒரு நாட் போட்டுன்னு இருக்கிறோம். திரும்ப நம்ம வந்து லெஃப்ட் சைடு போக போகிறோம். இப்போ வந்து லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு நாட் போடணும். இப்போ வந்து ரைட் சைடு வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக ரெண்டு நாட் போட்டாச்சு. லெஃப்ட் சைடு வந்து இப்போ ஒரு நாட் போட போகிறோம். இப்போ வந்து நீங்கள் இந்த சைடை மூணு நாட் போட்டிங்கன்னா தப்பாக வந்துடும். ப்ளூ கலர் வந்து ரெண்டு ஒயர் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். ஆறு ஒயர் வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணணுமோ அதே மாதிரி தான் மேலேயும் அந்த ஆறு ஒயர் ஜாயின் ஆகி ப்ளூ கலர் நிற்கணும். கீழே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தப்ப எப்படி ரெண்டு ஒயர் ஒரு நாட்லேருந்து ரெண்டு ஒயர் பிரிஞ்சிச்சோ அதே மாதிரி தான் இதுலேயும் பிரியணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு, அதாவது எல்லோ கலர் வந்து ஏழு அடி இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணோம்ல, இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி இப்போ ஆறு ஒயரில் அது ரெண்டு நாட்டு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆறு ஒயரில் வந்து இருபத்தி நாலு ஒயரும் நாட் போட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து பன்னெண்டு நாட்டு இருக்கும், வேணா எண்ணி பார்த்துக்கோங்க. பன்னெண்டு நாட்டை விட கம்மியாக வந்தாலும் இல்லைன்னா அதிகமாக வந்தாலும் நீங்கள் ஒயர் தப்பாக கட் பண்ணியிருக்கிறது தான் அர்த்தம். இப்போ வந்து இதுதான் கலசக்குடியோட ஒரு பாகம். இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு வந்து ரைட் சைடு ரெண்டு, லெஃப்ட் சைடு ரெண்டு, நடுவில் ப்ளூ கலர் ஒன்று. இப்போ வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணோம்ல ஆறு ஒயரு, அதை எடுத்த மாதிரி இப்போ வந்து இதுதான் கலசக்கூடை. நாங்கள் L M K U family vlogs வந்து வச்ச பேர் தான் கலசக்கூடை. இதுக்கு வந்து நிறைய பேர் தேர்க்கூடை, கோபுரக்கூடை, குண்டு கூடை அப்படின்னு நிறைய பேர் வச்சுருக்குறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வச்சது தான் கலசக்கூடை. கலசக்கூடைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, கீழே இருக்கிறது வந்து சொம்பு மாதிரியும் மேலே இருக்கிறது வந்து மாங்காய் இலை மாதிரியும் இருக்கிறனால நாங்கள் இதுக்கு கலசக்கூடைன்னு பேர் வச்சோம். கலசக்கூடைக்கு மொத்தம் முப்பது ஒயர் தேவை. அதில் வந்து ஆறு ஒயர் வந்து நம்ம ஒரு கலரு, இருபத்தி நாலு ஒயர் வந்து ஒரு கலரும். நம்ம வந்து இருபத்தி நாலு ஒயர் வந்து பச்சை கலரும், ஆறு ஒயர் வந்து ரெட் கலரும் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து ரெட் கலர் வந்து ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறோம்ல, இப்போ வந்து இது எப்படி கரெக்டுன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஆறு மேலே வந்து ஆறு மாங்காய் இலை மாதிரி மேலே வந்திருக்கும். அது வந்து ஆறு ஒயர் நம்ம எடுத்துருக்குறோம்ல, அதனால் வந்து தான் இது ஆறு மாங்காய் இலை மேலே வந்திருக்கு. அஞ்சுலாம் வந்துச்சுன்னா நம்ம அஞ்சு ஒயர் தான் தப்பாக தான் போட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்கும். சைஸும் சின்னதாக வரும். இப்போ வந்து கீழே வந்து அருங்கோணம் மாதிரி நிறைய ஓட்டை இருக்கும், ஆறு மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்துருச்சு. இதில் வந்து அருங்கோண டிசைன் வந்து தெரியறனால வந்து இது அருங்கோணம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் அருங்கோணம் கூடன்னு சொல்கிறாங்க. Thank you.